Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நியூஸு, அதாவது அக்டோபர் நவம்பரில் மார்க்கெட்டில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்குங்கிற செய்தி இப்போ தான் மார்க்கெட்டில் வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு மேஜர் சேஞ்ச் மார்க்கெட்டில் இருந்திருக்கு. அந்த மேஜர் சேஞ்சை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த 2025ல் வரிசையாக ஒவ்வொரு மாதம் பணம் சம்பாதிச்சிட்டே வந்துடலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பு என்னங்கிற இங்கே மறைமுகமாக தெரியுது. ஸோ அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக வளருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டு பெருசாக சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வரும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். 30மே வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 ருபீஸோ 1000ஓ 1500 ருபீஸோ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ நம்ம எதுக்காக 10K வேணும் அப்படின்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோமா அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். The first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை. இதே முழுக்க முழுக்க போதும். லட்சங்களே இங்கே தேவையில்லை. சின்ன ஆயிரங்களை வச்சு நம்ம சில்லறை வச்சே பெருசாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரலாக யோசிச்சு பண்ணும்போது, இதில் சேஃப் ட்ரேடிங் மெத்தட் சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அது டைம்லி ட்ரேடிங்காகவும் இருக்கும்போது, அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே வரதான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெடி பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம், ஏன் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்கான ப்ராஃபிட்ஸ் வந்து நாங்கள் நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த BullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அருமை சொல்கிறாங்க. இந்த BullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். இது ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ். டெய்லி மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அந்த அடிக்ஷன், அந்த போதை உள்ளவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்காது. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக, செலக்டிவாக, சூஸியாக தான் ட்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த BullsStreet Casinoவை பொறுத்த வரைக்கும் ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த BullsStreet Casinoவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month.
ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல்ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணும்போது என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் யோசிக்கலாம். But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கர் ஸ்பர்ட் மேஜிக்கல் மூமெண்ட்டு புதிய மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இந்தியன் டைம் ஜோன் ஒத்து வரல, அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் சின்ன சின்ன பெனி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து வாங்கி அது வளரும்போது பெருசாக ப்ராஃபிட்டை புக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுக்கு இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,919 per month. So இது வேணுமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நான் என்ன சொல்லுவேன், ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஆப்ஷனில் போய் சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பணத்தை பென்னி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக பெருக்கணுங்கிறது என்னுடைய ஸ்டைலு. ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த மார்க்கெட் சினேரியோ என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதமும் நவம்பர் மாதம் ஒரு பெரிய புரிதலை மார்க்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கு. நவம்பர்லேருந்து ஆரம்பிப்போம். நவம்பரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எஸ்ஐபின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த systematic investment plan, particularly mutual funds. So அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பொதுவாக மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுக்கோம், அல்லது பொதுவாக எஸ்ஐபின்னு வச்சுக்கோம். இந்த எஸ்ஐபியில் வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரக்கூடிய அந்த சிறு முதலீட்டாளர்கள் அதில் பண்ணுவாங்க. இந்த அப்புறம் எல்டர்லி பீப்புள் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட டிஸ்கண்டினியூவேஷன் ஆஃப் எஸ்ஐபி போதும்பா விட்டு நான் விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐபியை டிஸ்கண்டினியூ பண்ணிருக்கிற அந்த பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 88.38% நவம்பர் மாதம் இருக்குது. அது எவ்வளோ வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வேல்யூ பண மதிப்பில் பார்த்தோம் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு 39.14 lakhs of rupees வந்து எஸ்ஐபி வந்து டிஸ்கார்ட் ஆகிருக்கு. எப்போ? நவம்பரில். சார் நவம்பரில் எப்படியா இருக்குது? அதுக்கு கன்சிக்யூட்டிவ் 1 மந்த் ப்ரீவியஸில் பார்த்தோம்னா அக்டோபரில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, ஸோ அக்டோபர்லேயே கிட்டத்தட்ட 38.80 lakhs of ருபீஸுக்கு மதிப்புள்ள எஸ்ஐபி வந்து டிஸ்கண்டினியூவேஷன் ஆயிருக்கு. அப்போ எஸ்ஐபியை விட்டு விலகி போயிருக்காங்க. எஸ்ஐபியை விட்டு விலகி போயிருந்தால் அந்த பணத்தை எடுத்து யாரும் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க, சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த பணத்தை வேறு எங்கேயும் கொண்டு போடுறாங்க முதலீட்டாளர்கள், பர்டிகுலர்லி சிறு முதலீட்டாளர்கள், மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தவங்க, எஸ்ஐபி போட்டவங்க எங்கேயோ போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது. எங்கே போயிருக்க முடியும்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று வந்து எஃப்என்டோ தான் போவாங்க. எஃப்என்டோவில் வந்து பர்டிகுலர்லி வந்து futures, stock futures, Nifty futures, bank Nifty futures அதுக்கு போவாங்க. அதுலேயும் கூட ரொம்ப பணம் போட வேண்டியிருக்கு. Margin money, additional margin, extra margin, risk margin அப்படின்னு கேட்டு பிடுங்குறாங்க. ஸோ அந்த இதில் போக மாட்டாங்க. அப்போ எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தா அதர் டூ அவென்யூஸ் என்னென்னு பார்த்தா, ஒன்று வந்து ஐபிஓ. ஸோ ஐபிஓ அப்படிங்கிறது வந்து லாட்டரி டிக்கெட் வாங்குற மாதிரி எல்லாருக்குமே பண்ணுற எல்லாருக்குமே ஐபிஓவில் வந்து அலாட் ஆகுது, ஸ்டாக் அலாட் ஆகாது. அப்படியே ஸ்டாக் அலாட் ஆனாலும் அது கிரே மார்க்கெட்டில் வந்து ப்ரீமியம் அதிகமாக போனால் தான் இங்கே வந்து லிஸ்டிங் அன்றைக்கி வந்து அதை டபுளாகவோ ட்ரிபிளாகவோ போகும். இந்த பஜாஜ் அந்த ஹவுசிங் ஃபைனான்ஸ்க்கு அப்புறம் அந்த எந்த ஐபிஓ பெருசாக வந்து டபுள் ட்ரிபிள் அப்படின்னு ஆகலை. ஸோ மாடரேட்டாக வந்து ஒரு மீடியாக்கர் லெவல் தான் அது லிஸ்ட் ஆகுது. அப்போ வந்து பெரிய ப்ராஃபிட் புக்கிங் வந்து அதில் வரல.
சுமாராக ஒரு 4000 5000 அந்த மாதிரி ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரி தான் வாய்ப்பு வருது. மோஸ்ட் ஆஃப் the time வந்து எல்லாருக்குமே வந்து அலாட் ஆகாமல் அந்த பணம் வந்து 2-3 நாளில் திரும்பி வந்துடுற மாதிரி தான் இருக்குது. அந்த பணம் டெட்டாக அப்படியே தான் பணமாக தான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the investment வந்து ஐபிஓ போகிறவங்க இருக்காங்க, இதை வந்து ஹேபிட்டாக பண்ணுறவங்க இருக்காங்க. இல்லை சில பேர் 2-3 தடவை ஐபிஓ போட்டு பார்த்துட்டு வேண்டான்னு விட்டுருவாங்க. அவங்க வந்து ஈக்விட்டியில் போய் லாஸ் ஆவாங்க. அப்படி இருக்குது. ஸோ அதர் அவென்யூன்னு பார்த்தோம்னா வந்து மெஜாரிட்டி ஆஃப் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஆப்ஷன் செக்மெண்ட், நமக்கே இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தாலே தெரியுது, மெஜாரிட்டி வந்து ஆப்ஷன் செக்மெண்ட்டுக்கு தான் வராங்க. ஸோ ஆப்ஷன் செக்மெண்ட்டில் வரும்போது அந்த பேங்க் நிஃப்டிக்கெல்லாம் போய் வந்து எல்லாம் அடிபட்டு வழியை பார்த்துருப்பாங்க. அவங்க பேங்க் நிஃப்டி யாரும் போகிறது கிடையாது, நிஃப்டி கூட யாரும் போகிறது, ஸ்டாக் ஆப்ஷன் தான் வராங்க. அப்போ இந்த என்ன புரிதல் வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்டாப்பேஜ் ஆஃப் எஸ்ஐபி வந்து அந்த பணம் அப்படியே டைவெர்ட் ஆகி இந்த ஒரு பக்கம் ஐபிஓக்கும் போய் அந்த பாதி பணம் தான் பயன்படுத்தப்படுது, பாதி பணம் வந்து அலர்ட் ஆகாமல் திரும்பி வருது, மீதி பணம் வந்து இந்த ஆப்ஷன் செக்மெண்ட்டில் வருது. ஸோ ஆப்ஷன் செக்மெண்ட் வந்து ரொம்ப அபரிதமாக போயிட்டுருக்கு. எனக்கே பார்க்கும்போது தெரியுது, இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியுது எப்படி அந்த ஸ்டாக் ப்ரைஸஸ் மூவ் ஆகுது, என்ன வால்யூம் போகுதுன்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து அமேசிங்காக போயிட்டுருக்கு. அருமையான களமாக இருக்குது, சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, சின்ன பணத்தை போட்டு பெரிய பணத்தை பிடிக்கிற மாதிரி வாய்ப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே எஸ்ஐபி விட்டுட்டு மியூச்சுவல் ஃபண்டு வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. ஈவன் கோல்டு எஸ்ஐபி போடுறவங்க கூட அதெல்லாம் வேண்டாம்னு இந்த பக்கம் வந்து வராங்கன்ற மாதிரி இந்த நகைக்கடையில் பேசும்போது அவங்களாம் சொல்கிறாங்க, முன்ன மாதிரி இல்லை, இப்போ யாரும் போட மாட்டாங்க, சீட்டு போட மாட்டேங்கிறாங்க, எல்லா பணத்தை கொண்டு வேற எங்கேயும் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. வேறு எங்கேயும் கிடையாது, ஆப்ஷன் தான் வராங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ரைட், அது போகட்டும். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாளராக இருந்தால், புது பார்வையாளராக இருந்தால், நியூ வியூவராக இருந்தால், நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இந்த மார்க்கெட் சினரியோ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டும். அப்புறம் இந்த சேனலை பார்க்குற எல்லாருமே யாராவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சரியான டிமேட் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா, ட்ரேடிங் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நம்ம பாதி பணம் சம்பாதிச்ச மாதிரி தான். அதுக்கு நல்ல ஒரு லோ ப்ரைஸில் போய் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு, லோ ப்ரைஸில் போய் பெனி ஸ்டாக்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு சரியான மொபைல் ட்ரேடிங் ஆப் வேணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலும்
தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.